karunanidhi யை மைண்ட்ல வச்சுக்கிட்டே தேடி இருப்பாங்க போல தெரியுது. அப்ப karunanidhi மாதிரியே யார் இருக்காங்க, அவங்க வந்து சீமானை எதிர்த்து பாடினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த பைத்தியக்காரனோட புத்தி வந்து எப்படி போகுதுன்னு பாருங்க. லொள்ளு சபா மனோகரை கூட்டு வந்து ஒரு மஞ்சள் துண்டை போட்டு அந்த ஆள் எப்படி இருப்பாருன்னு எல்லாருக்குமே தெரியும், யார் மாதிரி இருப்பாருன்னு தெரியும். அவருக்கு வந்து ஒரு கருப்பு கண்ணாடியை போட்டு ஒரு மஞ்சள் துண்டை போட்டு வெள்ளை கலர் வேஷ்டி வெள்ளை கலர் சட்டையை உடுத்தி அவரை கொண்டு வந்து சக்கர நாற்காலியில உட்கார வச்சோம்னா அவர் யார் மாதிரி இருப்பாருன்னு தெரியும். அவரை வச்சு அண்ணன் சீமான் அவர்களை வந்து திட்டுற மாதிரி ஐயா karunanidhi அவருடைய நினைவு நாளில் வந்து ஒரு பாடலை வெளியிட்டு இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஊப்பிகள் எல்லாருமே அவங்களோட மகிழ்ச்சியை வந்து வெளிப்படுத்திக்கிறாங்களாமா. அதுக்காண்டியே ஸ்பெஷலாக கூட்டு வந்து அவர் பாட்டெல்லாம் படிக்க வச்சு எல்லாம் பண்ணியிருக்காங்க. karunanidhi யே வந்து பாடுற மாதிரி தெரியுது. என்ன அப்படின்னா எப்படி பாடியிருக்காங்க அப்படின்னா, சீமானை இதாக்கிடுவோம், சாமான ஆக்கிடுவோம், அதுக்கடுத்து வந்து ஆமக்கறிங்க, அதுக்கடுத்து வந்து விஜயலட்சுமிங்க அப்படி இப்படின்னு சொல்லி உருட்டு உருட்டுன்னு விட்டுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது என்னடா பண்றீங்க, karunanidhi யை கூப்பிட்டு வந்து ஏன்டா இப்படி கேவலப்படுத்துறீங்க, ஏன்டா வந்து இப்படி வந்து கேவலப்படுத்துறீங்க? manokar அவர்களை பார்க்கும்போது அதை பார்க்கும்போது நமக்கு யார் ஞாபகம் வருதுன்னா அந்த ஆளு ஞாபகம் தான் வருது. பேனா சிலையை கூட அண்ணன் சீமான் அவர்கள் வந்து உடைச்சிருவோம், நினைவு சின்னம் வந்து வைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அந்த ஆளு மாதிரியே இருக்காரு. யார் மாதிரினா ஐயா Stalin அவர்கள் இருக்கார் இல்லையா, ஐயா Stalin அவர்கள் அவருடைய மூதாதையர்கள் போலவே இந்த lollu shaba மனோகர் வந்து இருக்காரு. அப்போ அவரை கூப்பிட்டுட்டு வந்து தான் இப்படிலாம் பண்றாங்க. அப்போ வந்து இது எவ்வளோ பெரிய காமெடி அப்படிங்கிறது எல்லாருமே புரிஞ்சுக்குங்க. அப்போ மக்கள் வந்து சிரிப்பா சிரிக்கிறாங்க அப்படிங்கிறதான் உண்மை. இதுக்காண்டி போயிட்டு நம்ம அந்த பாட்டை தேடி பார்த்துக்கிட்டு சல்லி நாயங்க எப்படி வந்து பாட்டு எழுதுங்கிறது நமக்கு தெரியும். அப்போ அந்த திமுகவை சேர்ந்தவங்களுக்கு இருக்கக்கூடிய அறிவு அப்படிங்கிறதே அது மட்டும்தான். மற்றபடி இவனுங்களுக்கு வந்து கருத்தியலாக விமர்சிக்க வந்து தெரியாது. அது மாதிரி அரசியல் நாகரிகம் அப்படிங்கிறது சுத்தமாக வந்து இவனுக்கிட்ட வந்து நம்ம வந்து எதிர்பார்க்கவே முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ இந்த பாடல் அப்படிங்கிறது karunanidhi யை வந்து இழிவுபடுத்துகிற மாதிரி தான் அந்த பாடலை வந்து அவங்க வந்து ரெடி பண்ணி வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அது தெரியாமல் அவங்களே ரிலீஸ் பண்ணி வியூஸ் போதுங்க அப்படின்னு சொல்லி பெருமைப்பட்டுக்கிற வேற செய்கிறாங்க. யாரும் போய் இந்த பாட்டெல்லாம் தேடி பார்க்காதீங்க, காது கொடுத்து கூட கேட்க முடியல, கேட்டு பார்த்தாலும் சிரிப்பாக சிரிக்கிற அளவுக்கு தான் இருக்குது. நாம் தமிழர் கட்சியினுடைய கண்டன ஆர்ப்பாட்டம் வந்து சென்னையில் நடந்துச்சு, எல்லாருக்குமே தெரியும். அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அந்த பாடலை வந்து படித்தாங்க. அந்த வார்த்தைக்கு பதிலாக சனிகாரன் அப்படின்னு சொல்லி படிச்சிருங்க, அப்படி இல்லைன்னா கொடுஞ்சனியனே அப்படின்னு படிச்சுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது வந்து மிகப்பெரிய அளவில் வந்து வைரலாச்சு. வைரலான உடனே என்ன ஆகி போச்சுன்னா அந்த திமுகவை சேர்ந்த உடன்பிறப்புகள்லாம் பொங்கி எழுந்துருவாங்க இல்லையா. ஏன்னா வந்து திமுகவை சேர்ந்தவங்களுக்கு எப்படின்னா யூடியூப்ல வந்து பேசினா இல்லை மேடைகளில் வந்து அவர்கள் குறித்து ஏதாவது சொன்னாங்க அப்படின்னா சுருன்னு உடனே வந்து சூடு சொரணை எல்லாமே வந்துடும். ஐயா Stalin அவர்களை வந்து காவிரியில் வந்து தண்ணி வந்து நீங்கள் கொண்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய கன்னடர்கள் வந்து செருப்பை கொண்டு அவருடைய படத்தை அடித்தோம், செருப்பை வச்சு அவருக்கு மாலை போட்டோம், பாடை கட்டி எல்லாமே பாடை கட்டி கருமாதி பண்ணி எல்லாம் பண்ணாங்க. அப்போ வந்து இங்கே இருக்கக்கூடிய திமுக உடன்பிறப்புகள் யாருக்குமே கோவம் இல்லை. அது மாதிரி இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அந்த திராவிட உடன்பிறப்புகள் வந்து அங்கங்கே நாங்கள் மும்பையில் இருக்கிறோம், நாங்கள் வந்து டெல்லியில் இருக்கோம், இப்படி இருக்கவங்களுக்கும் எவனுக்குமே வந்து சூடு சொரணை எதுவுமே இல்லாமல் தான் இருந்தாங்க. ஏன் அப்படின்னா அவங்க எல்லாருமே அப்படி தான் இருந்தாங்க, ஹோமா ஸ்டேஜில் வந்து இருந்தாங்க. இப்போ வந்து திடீர்னு வந்து சீமான் அவர்கள் வந்து யார் சொன்னாலுமே அவங்களுக்கு வந்து கோவமே வராதுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய கேரளாக்காரங்க வந்து செருப்பு எடுத்து அடிச்சாங்கன்னா கோவம் வராது, ஆந்திராவில் அடித்தா கோவம் வராது, அது மாதிரி வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய கர்நாடகாவில் அடித்தாங்கன்னா கோவம் வராது. என்னன்னா திராவிடர்கள் நம்ம எல்லாருமே ஒன்று அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் ஒரு தமிழர் வந்து எதிர்த்து கேள்வி கேட்குறாரு, நீங்கள் ஊழல் பண்ணுறீங்க, கனிம வளத்தை கொள்ளடிக்கிறீங்க, அது மாதிரி உங்களுடைய ஆட்சி சரியில்லை, கொலை நடக்கு, கொள்ளை நடக்கு, டெய்லி வந்து பட்ட பகல்ல வெட்டி கொள்றானுங்க, அது மாதிரி வந்து தமிழ்நாடு முழுவதும் டாஸ்மாக் கடை இருக்குது, எல்லாரும் குடிச்சு அழியிறாங்க, பெத்த தாயே வந்து குடிச்ச மகனை வந்து கொல்றாங்க, அதே மாதிரி மகன் வந்து தாயை கொல்றான், அது மாதிரி பொண்டாட்டி வந்து புருஷனை கொல்றாங்க, புருஷன் வந்து பொண்டாட்டியை கொல்றான், இப்படி வந்து தமிழ்நாடு முழுவதும் வந்து இந்த குடியினால கொலை கொள்ளை வந்து அதிகமாயிருச்சு அப்படின்லாம் சொல்லி மேடையில் பேசிட்டோம்னா இப்போ வந்து சுருன்னு கோவம் வந்துடும், உடனே ஏதாவது வழக்கு போடணும்னு சொல்லி தேடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஐபிஎஸ் அதிகாரி கூட என்னமோ திமுக சேர்ந்த மாவட்ட செயலாளர் மாதிரியும் அவங்க நடவடிக்கையெல்லாம் நாங்கள் எங்க இப்படி பேசிட்டாங்க அப்படி பேசிட்டாங்க, பேசுனதுக்கு தான் வழக்கு போடுறானே தவிர கஞ்சா வித்தவனை பிடிச்சி உள்ளதுக்கு போடுங்கன்னா எவனும் போட மாட்டேங்காங்க. காவல் நிலையம் பக்கத்துல கஞ்சா விற்கிறாங்க, அது மாதிரி கள்ளச்சாராயம் விற்கிறாங்கன்னா காவல் நிலையத்து பக்கத்துல தான் கள்ளச்சாராயம் விற்கிறான். அப்போ மாமூல் மட்டும் மாசம் மாசம் போய்கிட்டே இருக்குது, கடைசி வரைக்கும் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. அப்போ சீர்கெட்டு போயிருக்கு சட்டம் ஒழுங்கு தமிழ்நாடு முழுவதும் சீர்கெட்டு போயிருக்கு. அப்போ இதை வந்து மேடைகளில் பேசும்போது என்ன தரா வழக்கு போடலாம்னு நாக்க தொங்க போட்டு அலையிறாங்க திமுகவை சேர்ந்தவங்களும், திமுகவுக்கு வந்து கொத்தடிமை வேலை பார்க்கக்கூடிய சில அரசு அதிகாரிகளும் அப்படி செயல்படுறாங்க. அப்போ மக்கள் நல்லா இருக்கணும்னு எவனுமே நினைக்கல, காவல்துறையிலையும் சரி இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதியும் சரி எவனுமே மக்கள் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கல, சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கணும்னு நினைக்கல. ஐயா அப்பாவு அவர்கள், சபாநாயகர் அவர்களே சொல்றாங்க, கொலை நடக்கத்தாங்க செய்யும், யார் என்னங்க செய்ய முடியும், நடக்கக்கூடிய கொலைகளை நாங்கள் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ட்டாங்க. இப்போ எவ்வளவு மெத்தனமான இதை வந்து சொல்றாங்க, கொலை நடக்காமல் தடுக்கக்கூடியது, அதாவது குற்றச்செயல்கள் எதுவுமே நடக்காம தடுக்கக்கூடியது தான் காவல்துறையினுடைய வேலை. கஞ்சா விற்கிறான்னா கஞ்சாவே விற்காம தடுக்கணும், கள்ளச்சாராயம் விற்காம தடுத்து நிறுத்தணும். கொலை வந்து நடக்குதுன்னா அப்போ கொலையே நடக்காத அளவுக்கு வந்து சட்டத்தை வந்து பாதுகாக்கணும், அதுதான் காவல்துறை வேலை, காவல்துறையை நிர்வகிக்கக்கூடிய ஐயா Stalin அவருடைய வேலை. ஆனால் அதை விட்டு இங்கே என்ன இல்லாம நடந்துகிட்டு இருக்கு. லொள்ளு சபா மனோகரை வச்சு ஒரு பாட்டை வந்து திமுக வந்து ரிலீஸ் பண்ணி அப்படியே மனசை வந்து ஆத்திக்கிறாங்க. ஐயா karunanidhi அவருடைய நினைவு நாள் இன்னைக்கு, அதாவது உலக தமிழர்களுக்கு வந்து மங்கள இசை கேட்கக்கூடிய நாள் அப்படின்னே சொல்லலாம். ஏ சீமான் அவர்கள் வந்து பேசி பேசி நம்ம காயப்படுத்துறாரு, நம்மளாம் வந்து ஒரு புனிதராக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா karunanidhi அவர்களை வந்து எல்லா இடங்களிலுமே தமிழ்நாடு முழுவதும் karunanidhiக்கு வந்து சிலையை வைங்க, karunanidhi சார்ந்த புத்தகங்கள் எழுதுங்க, தமிழ் மொழி அப்படிங்கிற ஒரு மொழியே கிடையாதுங்க, திராவிட மொழி அப்படிங்கிறதாங்க இருக்கு. இங்க இருக்கவன் எவனுமே தமிழர்கள் கிடையாது, எல்லோருமே திராவிடர்கள். இங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள் வந்து திராவிடர்களா இருக்கணும், இங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏ திராவிடரா இருக்கணும், எம்பி திராவிடரா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அங்க போய் பாராளுமன்றத்தில் போய் அங்க போய் வந்து தெலுங்குல போய் பேசுறானுங்க. எங்க தாய்மொழியை வந்து சீமான் வந்து பேச விட மாட்டேங்காரு அப்படின்னு போய் பாராளுமன்றத்தில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு சீமானவருடைய புகழ் வந்து அங்க போய் சேர்ந்துருக்கு. அப்ப எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இங்க தமிழ் உணர்வோட யார் இருக்கிறாங்க அப்படிங்கிறத திமுக சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் வந்து அங்க போய் சொல்றாரு, டெல்லியில போய் சொல்றாரு, சீமானவர்கள் ஒருத்தர் மட்டும்தான் மானத்தமிழரா தமிழுணர்வோட இருக்காரு, தமிழர்களுக்காக பாடுபடுறாரு அப்படிங்கிறத உணர்த்தியது யாரு அப்படின்னா திமுக சேர்ந்தவர் தான். அப்ப மக்களுக்கு புரிஞ்சிருக்கும் தமிழ்னா யாரு தமிழர்னா யாரு அப்படிங்கிறது புரிஞ்சிருக்கும். சரி, இதெல்லாம் ஒரு சைடு விட்டுருவாங்க. இந்த உடன்பிறப்புகள் வந்து புண்ணானதை வந்து புகை விட்ட ஆத்து அப்படிங்கிற மாதிரி அவங்கள வந்து யாராவது சிக்குவாங்களா அப்படின்னு சொல்லி தேடி பார்க்கும்போது karunanidhiயை மைண்ட்ல வச்சுக்கிட்டே தேடி இருப்பாங்க போல தெரியுது. அப்ப karunanidhi மாதிரியே யார் இருக்காங்க, அவங்க வந்து சீமானை எதிர்த்து பாடினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி lollu shaba இருக்கார் இல்லையா, lollu shaba manokar, அவரை கூட்டு வந்து அவருக்கு வந்து என்ன பண்ணலாம்னா லேசா சேவிங்லாம் பண்ணி lollu shaba மனோகருக்கு சேவிங்லாம் பண்ணி வெள்ளை சட்டை வெள்ளை வேஷ்டியை உடுத்தி ஒரு சக்கர நாற்காலியில உட்கார வச்சு ஒரு மஞ்சள் துண்டை தூக்கி போட்டோம்னா அப்படியே வந்து அவர் மாதிரி இருப்பார். அவர் மாதிரினா யாரு? இது சொன்னோம்னா தூக்கி நமக்கு மேலே ஏதாவது வழக்கு போட்டாலும் போட்டுருவானுங்க இவனுங்க. எல்லாருக்குமே தெரியும் லொள்ளு சபா மனோகருக்கு வந்து மஞ்சள் துண்டை போட்டு வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டையை போட்டு சக்கர நாற்காலியில போய் உட்கார வச்சோம்னா அவர் வந்து ஒரு ஆள் மாதிரியே இருப்பார். அவர் மாதிரியே ஒரு ஆளை வந்து கொண்டு வந்து அந்த பாட்டை வந்து அப்படியே பெருசாக எடுத்து சீமான் அவர்களை வந்து திட்டி திட்டி பாடிட்டோம்னா பாட்டு வந்து ரொம்ப வைரலாயிரும், தமிழ்நாட்டு மக்களுக்கெல்லாம் போய் சேர்ந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளை வச்சு காமெடி பண்ணியிருக்காங்க. என்ன காமெடி பண்ணியிருக்காங்கன்னா, இவனுங்க வந்து தெரு தெருவா தமிழ்நாட்டில் இருக்க மக்களோட தாலி அறுக்கிறதை பற்றியெல்லாம் கவலை இல்லை இவனுக்கும். இங்கேருந்து லாரி லாரியாக அங்கேருந்து கேரளாவுக்கு வந்து மணலை கடத்திட்டு போகிறாங்க, அதை பற்றி கவலையே இல்லை. அதை பற்றியெல்லாம் அந்த பாடல் வரிகளில் வரல. அது மாதிரி என்னென்னா, பரந்தூர் விமான நிலையம் பிஜேபி கொண்டு வர திட்டத்துக்கு நாக்கை தொங்க போட்டு கமிஷனுக்காண்டி அலைஞ்சிக்கிட்டு இவனுங்க. அப்போ அதை பற்றியெல்லாம் அந்த பாடலில் வரல. நம்ம வந்து விவசாயிகளை வந்து பாதுகாப்போம் அப்படின்லாம் வரல. அது மாதிரி இங்கே இருக்கக்கூடிய பூர்வகுடி மக்களை வந்து அவருடைய வாழ்விடங்களை விட்டு வெளியேற்றுறாங்க இல்லையா, சென்னை இந்த மாதிரி மிகப்பெரிய இடங்கள்ல வெளியேற்றிட்டு அங்கே எவனாவது வந்து பெரிய கா பெரிய பெரும் முதலாளிகளுக்கு வந்து அந்த இடத்த வந்து தார வைப்பாங்க. அப்போ இது இதெல்லாம் பண்ணக்கூடிய இதெல்லாம் அந்த பாடல்களில் வந்து வரல. அப்போ மக்களுடைய பிரச்சனைகள் குறித்து எதுவுமே வரல. அது மாதிரி அதானி அம்பானி இங்கே வந்து மிகப்பெரிய சோலார் பவர் பிளான்ட்டு இந்த மாதிரி மிகப்பெரிய மின்சாரத்தை உற்பத்தி செய்யக்கூடியதெல்லாம் கொண்டு வந்து நிறுவுறாங்க. இங்கே இருக்க மக்களை வந்து வெளியேற்றிட்டு வந்து நிறுவுறாங்க. இதை வந்து அரசும் பண்ணலை, அவங்ககிட்ட இருந்து அதிகமான விலைக்கு வந்து மின்சாரத்தை வாங்குவாங்க. அப்போ அது குறித்து ஏதாவது இவனுக்கு சொல்லியிருக்காங்களான்னா அதை பற்றியும் சொல்லலை. வழக்கமாக என்ன தெரியும் உங்களுக்கு? பொம்பளைங்களை பற்றி தெரியும், வேற இவங்களுக்கு என்ன தெரியுமோ, இவங்க என்னென்ன தெரியுமோ அதை பற்றி மட்டும் பாடி விட்டுட்டு அப்பாடா நம்ம வந்து karunanidhi யோட நினைவு நாளில் சீமானை திட்டி ஒரு பாடல் வந்து வெளியிட்டுட்டோம் அப்படின்னு அவங்களே பெருமைப்பட்டுக்கிட்டாங்க. கூடைக்கு கூடைக்கு என்ன ஆகி போச்சுன்னா, மனோகர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து இறந்து போயிட்டார் ஒருத்தர் வந்து இன்னைக்கு அவரோட நினைவு நாள் அவரோட உருவத்தில் இருக்கக்கூடிய லொள்ளு சபா மனோகரை கொண்டு வந்து அந்த பாட்டை வந்து பெருமையாக பாடியிருக்காங்க. அந்த பைத்தியக்காரனோட புத்தி வந்து எப்படி போகுதுன்னு பாருங்க. லொள்ளு சபா மனோகரை கூட்டு வந்து ஒரு மஞ்சள் துண்டை போட்டு அந்த ஆள் எப்படி இருப்பாருன்னு எல்லாருக்குமே தெரியும், யார் மாதிரி இருப்பாருன்னு தெரியும். அதாவது லொள்ளு சபா மனோகர் இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து ஒரு கருப்பு கண்ணாடியை போட்டு ஒரு மஞ்சள் துண்டை போட்டு வெள்ளை கலர் வேஷ்டி வெள்ளை கலர் சட்டையை உடுத்தி அவரை கொண்டு வந்து சக்கர நாற்காலியில் உட்கார வச்சோம்னா அவர் யார் மாதிரி இருப்பாருன்னு தெரியும். அவரை வச்சு அண்ணன் சீமான் அவர்களை வந்து திட்டுற மாதிரி ஐயா karunanidhi அவருடைய நினைவு நாளில் வந்து ஒரு பாடலை வெளியிட்டு இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஊப்பிகள் எல்லாருமே அவங்களோட மகிழ்ச்சியை வந்து வெளிப்படுத்திக்கிறாங்களாமா. அதுக்காண்டியே ஸ்பெஷலாக கூட்டு வந்து அவர் பாட்டெல்லாம் படிக்க வச்சு எல்லாம் பண்ணியிருக்காங்க. karunanidhi யே வந்து பாடுற மாதிரி தெரியுது. என்ன அப்படின்னா, எப்படி பாடியிருக்காங்க அப்படின்னா, சீமானை இதாக்கிடுவோம், சாமான் ஆக்கிடுவோம், அதுக்கடுத்து வந்து ஆமக்கறிங்க, அதுக்கடுத்து வந்து விஜயலட்சுமிங்க அப்படி இப்படின்னு சொல்லி உருட்டு உருட்டு விட்டுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது என்னடா பண்ணுறீங்க, karunanidhi யை கூப்பிட்டு வந்து ஏன்டா இப்படி கேவலப்படுத்துறீங்க, ஏன்டா வந்து இப்படி வந்து கேவலப்படுத்துறீங்க? மனோகர் அவர்களை பார்க்கும்போது அதை பார்க்கும்போது நமக்கு யார் ஞாபகம் வருதுன்னா அந்த ஆள் ஞாபகம் தான் வருது. பேனா சிலையை கூட அண்ணன் சீமான் அவர்கள் வந்து உடைச்சிருவோம், நினைவு சின்னம் வந்து வைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அந்த ஆள் மாதிரியே இருக்கார். யார் மாதிரினா ஐயா Stalin அவர்கள் இருக்கார் இல்லையா, ஐயா Stalin அவர்கள் அவருடைய மூதாதையர்கள் போலவே இந்த லொள்ளு சபா மனோகர் வந்து இருக்காரு.
அப்போ அவரை கூப்பிட்டுட்டு வந்து தான் இப்படிலாம் பண்ணுறாங்க. அப்போ வந்து இது எவ்வளோ பெரிய காமெடி அப்படிங்கிறது எல்லாருமே புரிஞ்சுக்குங்க. அப்போ மக்கள் வந்து சிரிப்பாக சிரிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இதுக்காண்டி போயிட்டு நம்ம அந்த பாட்டை தேடி பார்த்துக்கிட்டு சல்லி நாயங்க எப்படி வந்து பாட்டு எழுதுங்கிறது நமக்கு தெரியும். அப்போ அந்த திமுகவை சேர்ந்தவங்களுக்கு இருக்கக்கூடிய அறிவு அப்படிங்கிறதே அது மட்டும்தான். மற்றபடி இவனுங்களுக்கு வந்து கருத்தியலாக விமர்சிக்க வந்து தெரியாது. அது மாதிரி அரசியல் நாகரிகம் அப்படிங்கிறது சுத்தமாக வந்து இவனுக்கிட்ட வந்து நம்ம வந்து எதிர்பார்க்கவே முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ இந்த பாடல் அப்படிங்கிறது karunanidhi யை வந்து இழிவுபடுத்துகிற மாதிரி தான் அந்த பாடலை வந்து அவங்க வந்து ரெடி பண்ணி <laughs> வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அது தெரியாமல் அவங்களே ரிலீஸ் பண்ணி வியூஸ் போதுங்க அப்படின்னு சொல்லி பெருமைப்பட்டுக்கிட்டு வேறு செய்கிறாங்க. யாரும் போய் இந்த பாட்டெல்லாம் தேடி பார்க்காதீங்க, காது கொடுத்து கூட கேட்க முடியல. கேட்டு பார்த்தாலும் சிரிப்பாக சிரிக்கிற அளவுக்கு தான் இருக்குது.